11th standard subject chemistry unit second unit lesson குவாண்டம் எண்களின் இயக்கவியல் மாதிரி. இந்த லெசனில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து ஐசன்பர்க்கின் நிலையற்ற தன்மை கொள்கை பார்த்தோம். அடுத்து பார்க்குறது அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. பொதுவாக அணுவில் எலக்ட்ரானுடைய இயக்கம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், இயக்கவியல் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒரு அளவிடப்பட்ட அளவு தான் நம்ம குவாண்டம்ன்ற வேர்டில் கொண்டு வரோம். பொதுவாக நமது அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் பொருட்களின் இயக்கத்தினை நியூட்டன் விதிகளின் மரபு இயக்கவியல் கொள்கைப்படி, அதாவது பழைய விதிப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதன்படி துகள் இயல் நிலையானது அத்துகளின் நிலை மற்றும் உந்தம் ஆகியவற்றால் வரையறுக்கப்படுகிறது. பொதுவாக ஒரு துகளோட நிலைத்தன்மை நம்ம அத்துகள் நிலை மற்றும் உந்தம் ஆகியவற்றினுடைய தன்மையை பொறுத்து அதனுடைய இயக்கவியல் பண்பை சொல்ல முடியும். அந்த அமைப்பின் மீது செயல்படும் விசையின் அடிப்படையில் மரபு இயக்கவியல் கொள்கையினை பயன்படுத்தி அந்த அமைப்பில் எதிர்கால நிலையினை நாம் ஊகித்து அறிய முடியும். அதே போல் உந்தம் மற்றும் நிலை இவற்றை கண்டறிஞ்ச ஒரு பொருளின் மீது ஒரு விசை செயல்படுதுன்னு வச்சுங்க. அந்த விசையினுடைய தன்மையை பொறுத்து அதனுடைய தன்மை இயக்கம் எவ்வாறு அமையும்ன்றதை முன்கூட்டியே நாம் நிர்ணயிக்க முடியும். அவருடைய கான்செப்ட் நியூட்டனுடைய கொள்கைப்படி. ஆனால் எலக்ட்ரான் போன்ற நுண்துகளுக்கு உந்தம் நிலை இதோட ஒரே நேரத்தில் நம்ம என்ன பண்ண முடியாது, கண்டறிய முடியாது. அதாவது அலை மற்றும் துகள் பண்பு ஒரே நேரத்தில் துல்லியமாக கணக்கிட முடியாது. இது வந்து ஐசன்பர்க்கின் நிலையில்லா கோட்பாடு. ஆனால் நுண்துகளுக்கு இயற்பியல் தன்மை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மற்ற பொருள்களுக்கு நம்ம முக்கியத்துவம் அளிக்கிறது இல்லைனாலும் நுண்துகள்கள், அதாவது எலக்ட்ரான் போன்ற ஆட்டம் போன்ற சிறிய மிக நுண்ணிய பொருட்களுக்கு கண்டிப்பாக அலைத்தன்மையை நம்ம கருதுகிறோம். அப்போ மரபு கொள்கையினுடைய இயக்கம் இதில் சரிவர விளக்கம் தர முடியாத பட்சத்தில் அதே நேரத்தில் ஐசன்பர்க்கினுடைய நிச்சயமற்ற தன்மை கொள்கைப்படி நுண்துகளின் இயற்பியல் தன்மை குவாண்டம் இயக்கவியல் என்ற புதிய இயக்கவியலை கொண்டு வரும். ஸோ அவருடைய இயற்பியல் தன்மையை ஒரே நேரத்தில் துல்லியமாக கணக்கிட முடியாதுன்றதை கான்செப்டை கருத்தில் கொண்டு குவாண்டம் இயக்கவியல் அப்படின்ற ஒரு புதிய இயக்கவியலை உருவாக்குறாங்க. இது எர்வின் ஷ்ரோடிஞ்சர் எலக்ட்ரானின் அலைப்பண்பு ஒரு வகைக்கெழு சமன்பாட்டின் அடிப்படையில் குறிப்பிடுகிறார். ஸோ வகைக்கெழுன்னு சொல்லுவோம், இது டிஃபரன்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஃபரன்ஷியலை பயன்படுத்தி ஒரு சிறு பகுதியை நம்ம எலக்ட்ரான் இருக்கிறதுக்கு உண்டான பகுதியாக கன்சிடர் பண்ணோம்னா அந்த சிறு பகுதி போலவே மற்ற பகுதியிலும் எலக்ட்ரான் இருக்குன்றதை நம்ம புறவெளியில் அவுட்டர் ஸ்பேஸில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அவருடைய கான்செப்ட் படி ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காரு. அலைச்சார்பில் ஏற்படும் மாறுபாட்டினை இச்சமன்பாடு தீர்க்கிறது.
காலத்தினை சார்ந்து அமையாத ஸ்ரோடிஞ்சர் அலை சமன்பாடு. பொதுவாக இந்த சமன்பாட்டில் டீன்ற டேர்ம் வராது. ஸோ அதனால் டீன்ற டேர்ம் வராதனால இது காலத்தை பொறுத்து அமையாது. H cap psi equal to E psi அப்படின்னு சொல்லணும். இந்த ஹெச் கேப்ன்றது ஹாமில்டோனியம் செயலி, ஸோ ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம். இது ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ. ஸோ இந்த செயலியை பயன்படுத்தி சைன்ற அலைச்சார்பு, ஸோ எவ்வளோ எலக்ட்ரானுடைய வேவோ அதை அதனுடைய அலையை சார்ந்திருக்கிற ஒரு அலகு. இது துகளின் நிலை அச்சுகளின் சார்பாகும். பொதுவாக அச்சு ஆக்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா 3 டைமென்ஷனல் முப்பரிமாண அமைப்பில் இருக்கும். ஸோ அந்த முப்பரிமாண அமைப்பு தான் சை இன்ட்டு எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. இதில் இ என்பது ஆற்றல். ஸோ ஹெச்சோட வேல்யூவை நம்ம 3 டைமென்ஷன், அதாவது முப்பரிமாண அமைப்பில் பார்க்கும்போது minus h square by 8 pi square m dou square by dou x square plus dou square by dou y square plus dou square by dou z square plus v. So இது எல்லாமே ஹெச்சோட, அதாவது இந்த ஆப்ரேட்டருடைய வேல்யூ. இது 3 டைமென்ஷனல் முப்பரிமாண அமைப்பில் ஒரு எலக்ட்ரான் ஆர்பிட்டாலில் மூன்று ஆக்சிலையும் மூன்று அச்சுகளையும் அமைந்திருக்கிறதுக்கான ஒரு நிகழ்தகவுன்னு சொல்லலாம், ஒரு சாத்தியக்கூறு. இந்த வேல்யூ நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த வேல்யூ ரைட் சைடில் மல்டிபிள் பண்ணி திரும்ப ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு என்ன பண்ணுறோம், கொண்டு வரோம். கொண்டு வரும்போது மைனஸ் வேல்யூ இந்த பக்கம் வந்தால் மாறும், மைனஸு ப்ளஸ் ஆகிடும். தேர்ஃபோர் நமக்கு கிடைக்கக்கூடியது dou square psi by dou x square plus dou square psi by dou y square plus dou square y psi by dou z square plus 8 pi square m by h square E minus v into psi equal to 0. நீங்கள் இந்த h square by 8 pi square m எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் ஒரு சந்தேகம் இருக்கலாம். இதை பற்றின டெரிவேஷனை ஹையர் ஸ்டடியில் படிப்பீங்க. இது கான்ஸ்டண்ட்டாக ஹாமில்டோனியம் ஆப்ரேட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மேத்தமெட்டிக்கல் டெரிவேஷன் தான். மேத்தமெட்டிக்கல் டெரிவேஷன் எப்படி கொண்டு வந்தாங்கன்றதை ஹையர் ஸ்டடியில் படிப்பீங்க. இப்போதைக்கு ஹாமில்டோனியம் ஆப்ரேட்டர்னால் இந்த வேல்யூ நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. மேற்கண்டுள்ள ஸ்ரோடிஞ்சர் அலைச்சமன்பாட்டில் காலம், அதாவது டீன்றது ஒரு சார்பு, டீன்றது இடம்பெறலை, எனவே இது காலத்தை பொறுத்து அமையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்ட மதிப்புகளுக்கு மட்டுமே இச்சமன்பாட்டின் தீர்வு காண முடியும். அதாவது அமைப்பின் ஆற்றலானது வரையறுக்கப்பட்ட மதிப்புகளை மட்டும் பெற்றிருக்கும். அனுமதிக்கப்பட்ட மொத்த ஆற்றலின் மதிப்பில் ஐகன் மதிப்புகள் எனப்படும். ஸோ இந்த இ வேல்யூ நம்ம ஐகன் வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம். ஐகன் ஃபங்க்ஷன் அல்லது அலைச்சார்புகள் சை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது நம்ம சைன்னு சொல்கிறோம், ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சை, பிஎஸ்ஐ சைன்னு சொல்லுவோம்.
ஸோ இந்த கான்செப்டில் ஒரு 5 இம்பார்ட்டன்ட் கூறுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அணுவின் உள்ள எலக்ட்ரான்களின் ஆற்றல் குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட மதிப்புகள் மட்டுமே பெற்றிருக்கும். ஒவ்வொரு அணுவிலையும் ஒரு ஆர்பிட்டாலில் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்குமோ அந்த எலக்ட்ரான் அதற்குண்டான நிர்ணயிக்கப்பட்ட ஆற்றல் மட்டுமே மதிப்புகளாக பெற்றிருக்கும். ரெண்டாவது, எலக்ட்ரான்களின் அலையினை ஒத்த பண்பின் ஒரு நேரடியான விளைவாக வரையறுக்கப்பட்ட எலக்ட்ரான் ஆற்றல் மட்டங்கள் காணப்படுகின்றன. சோடிஞ்சர் அலைச்சமன்பாட்டின் தீர்வுகள் அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மட்டங்களை தருகிறது. ஸோ சோடிஞ்சர் ஈக்குவேஷன் படி பார்த்தீங்கன்னா அந்த முப்பரிமாண அமைப்பில் குறிப்பிட்ட அலைச்சமன்பாட்டு அதனுடைய டென்சிட்டி அடர்த்தின்னு சொல்லுவோம். அடர்த்திக்கு உண்டான ஸோ எலக்ட்ரானுடைய எனர்ஜிக்கு ஏற்ற அந்த அடர்த்தியான ஆற்றல் மட்ட வட்டப்பாதி தரும் அப்படின்றது குவாண்டம்னுடைய கொள்கை. ஹைசன்பர்க்கின் நிச்சயமற்ற கோட்பாட்டின்படி எலக்ட்ரான் ஒன்றின் துல்லியமான நிலை மற்றும் உந்தத்தினை மிக துல்லியமாக கண்டறிய இயலாது. இதன் விளைவாக ஆர்பிட்டால் கொள்கையின் குவாண்டம் இயக்கவியலுக்கு அறிமுகப்படுத்தியது. இது நமக்கு என்ன சொன்னதான், அதாவது இரண்டும் குறிப்பிட்டு துல்லியமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுன்றதுக்காக தான் இயக்கவியல் கொண்டு போட்டு என்ன பண்ணாங்க, குவாண்டம் இயக்கவியலை அறிமுகப்படுத்தினாங்க. ஆர்பிட்டால் என்பது எலக்ட்ரானை காண்பதற்கு அதிகபட்ச நிகழ்தகவு பெற்றுள்ள ஒரு முப்பரிமாண வெளி. ஸோ XYZ எங்கே எலக்ட்ரான் ப்ரெசண்ட்டாக இருக்குன்றத ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அளவிடப்பட்ட அளவாக தான் இந்த குவாண்டம் இயக்கவியல் கொண்டு வராங்க. ஒரு அணுவின் அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மதிப்புகளுக்கான சோடிஞ்சர் அலைச்சமன்பாட்டின் தீர்வானது அலைச்சார்பு சையை தருகிறது. இது வேவ் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஹைஜன் வேல்யூன்றது இ, வேவ் ஃபங்க்ஷன்றது சை. ஸோ இது வந்து அலைச்சார்புன்னு சொல்லுவோம் தமிழில். இது அணு ஆர்பிட்டாலை குறிப்பிடுகிறது. அணு ஆர்பிட்டால் எத்தனை இருக்கோ அதை பொறுத்து அலைச்சார்பு சை மதிப்பு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் அலைப்பண்புக்கு நன்கு வரையறுக்க இயலும் வேவ்னுடைய வேல்யூ. அலைச்சார்பு எந்த ஒரு முக்கியத்துவம் பெறுவதில்லை, இயற்பியல் முக்கியத்துவம் எதுவும் பெறுவதில்லை. ஆனால் XYZல அதனுடைய சிறு கன அளவு எலக்ட்ரான் காண்பதற்கு தேவையான ஒரு அளவாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதனுடைய square value psi into XYZ square dx dy dz நேர் விகிதத்தில் இருக்கும். எனவே நிகழ்தகவு அடர்த்தி அறியப்படுகிறது. அப்போ எலக்ட்ரான் எந்த ஆர்பிட்டாலில் எவ்வளோ அளவில் இருக்குன்றது நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும் இந்த கான்செப்டை பயன்படுத்தி. Thank you. See you next class.